இன்னைக்கு என்ன நாள்? Election day. நீங்களாம் ஓட்டு போட்டாச்சா அப்படின்னு ஒரு சீன் சர்க்கார்ல vijay சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. ரியல் லைஃப்லயும் ஒரு சர்க்கார் நடத்தணுன்றது தான் விஜயோட எண்ணம். அதுக்காக தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கியும் நடத்திட்டு இருக்காரு. ஓட்டு போடலனா எப்படி? கண்டிப்பா ஓட்டு போடணும்ல. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் thalapathy vijay கண்டிப்பா ஓட்டு போட்டுருவாருன்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் போன அசம்பிளி எலெக்ஷன்ல சைக்கிள்ல வந்து ஓட்டு போட்டாரு ஜனங்களோட ஜனங்களா. அது எப்பவுமே ரசிகர்களால மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். இந்த எலெக்ஷனுக்கு vijay ஓட்டு போடுவாரா இல்லையா? ஆளாளுக்கு ஒன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஓட்டு போடுவாரு போட மாட்டாரு, அவர் ஷூட்டிங்ல இருக்காருங்க வரமாட்டாருங்க, அவர் தான் 26ல தானே எலெக்ஷன்ல நிக்க போறாரு, அதனால இந்த எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடுவாரு அப்படிங்கிறது தெரியல, அதனால ஓட்டு போடவும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஆனா விஷயம் என்ன தெரியுமா? ரஷ்யால இருந்து பிளைட்டை பிடிச்சி thalapathy சென்னைக்கு வந்து இறங்கிட்டாரு. இந்த எலெக்ஷன்ல vijay ஓட்டு போடுறாரு. goat ஷூட்டிங்ல இருந்து ரஷ்யால, அதாவது goat shooting ரஷ்யால நடந்துட்டு இருந்தது, அங்கிருந்து சென்னைக்கு பிளைட்ல வந்து வீட்டுக்கும் வந்துட்டாரு. அவர் இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்துல அவருடைய வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போடுவார் அப்படின்னு அவர் தரப்புல விசாரிச்சப்ப தகவல் சொல்லியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அவங்க ஏற்கனவே எல்லாருமே கண்டிப்பா ஓட்டு போடணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது யாருக்கு ஓட்டு போடணும், இந்த கட்சிக்கா இல்லை இந்த சின்னத்துக்கா அப்படிங்கிறத சொல்லலை. பட் ஆனால் எல்லாரும் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மக்கள் இயக்கத்திலிருந்து அதிகாரப்பூர்வமற்ற முறையில் சொல்லியிருப்பதாகவும் தகவல் இருக்கு. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மக்களவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் பங்கேற்கவில்லை, அவங்களுடைய ஆதரவும் யாருக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சி போட்டியிட போகுது. இதுக்கு முன்னாடியே உள்ளாட்சி தேர்தலில் vijay மக்கள் இயக்கமாகவே இருந்து அந்த கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் ஜெயிச்சு வந்தாங்க. அவங்க எல்லாரையும் vijay நேர்ல கூப்பிட்டு பாராட்டி இருந்தாரு. அதுக்கப்புறமா அவங்களோட வேலைகள் அப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் அரசியல் கட்சி தொடங்க போறேன்னு அறிவிச்சதுமே vijay மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமா மாற்றப்பட்டு உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப தீவிரமா நடத்தப்பட்டது. எல்லா ஊர்களையும் உறுப்பினர் சேர்க்கை மொபைல் செயலி மூலமாக நடத்தப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கையை vijay ஒரு வீடியோ வெளியிட்டு தொடங்கி வச்சார். அதையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ இந்த எலெக்ஷன்ல அவர் ஓட்டு போட்டுட்டு என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறது தான் அடுத்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் ஓட்டு போட்ட எல்லா எலெக்ஷன்லையும் அவர் நடிகர். ஆனா இந்த எலெக்ஷன்ல ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு அரசியல்வாதியா இருக்காரு. அவர் எப்படி வரப்போறாரு, அவருடைய ட்ரெஸ் எப்படி இருக்குது, அவருடைய ட்ரெஸ் கோட் எப்படி இருக்க போகுது, அவர் எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு வந்து ஏதாவது பேசுவாரா இல்லை ஏதாவது ட்வீட் வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு தமிழக மக்கள் எல்லார்கிட்டயுமே இருக்கு. அதுக்கு காரணம் அவர் அரசியல்வாதியாக தன்னுடைய நிலைப்பாட்டை பேச தொடங்கி இருக்கிறாரு. அதனால வரப்போற நாட்கள்ல அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம எப்போ வந்து மீடியா, சோசியல் மீடியாலாம் இதெல்லாம் அதிகமாச்சோ அப்போதிலிருந்தே பெரிய பெரிய நடிகர்கள், அரசியல் தலைவர்கள் இவங்க ஓட்டு போடுற இடம் எதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி vijay ஓட்டு போடுற இடமும் இன்னைக்கு அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால அவருடைய வீட்டு கேட் முன்னாடி ரசிகர்கள் நிறைய பேர் வந்து குவிஞ்சு நிக்கிறாங்க. அந்த கேட் எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ வந்து thalapathy vijay அங்கிருந்து ஒரு மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு, அங்கிருந்து அவர் வாக்குச்சாவடிக்கு போற தூரம் வரைக்கும் அவரை ஃபாலோ பண்ணிட்டு போகணும், அவரோட ஒரு செல்ஃபி எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட vijay ரசிகர்கள் எல்லாருமே அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையிலேயே ஆக்டர் அஜித் 7 மணிக்கு ஓட்டுப்பதிவு தொடங்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணி முதல் ஆளா திருவான்மியூர்ல ஓட்டு போட்டிருந்தார். அதே போல ஆக்டர் ரஜினிகாந்த் அவரும் அவருடைய வாக்கை பதிவு செய்திருந்தார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமின்னு திரை நட்சத்திரங்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. காலையில வந்த முதல் கட்ட நிலவரப்படி 12% வாக்குகள் இதுவரைக்கும் பதிவாகி இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்குச்சாவடிகளிலும் மக்கள் ஆர்வமா வாக்களிக்கிறாங்க. நான் ஓட்டு போட்டேன், நீங்க ஓட்டு போட்டீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.